குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். டைட்டிலே பார்த்துருப்பீங்க. இதை வந்து எப்படி சொல்கிறதுனா, அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி தாம் பொண்டாட்டி அப்படிங்கிறது ஒரு பழமொழி. அதாவது அண்ணனுடைய மனைவி பாதி நமக்கு அப்படிங்கிற மாதிரியும், தம்பி பொண்டாட்டி முழுசா நமக்கு அப்படிங்கிறது அந்த பழமொழியோட அர்த்தம். இது உண்மைதானா? காலம் முழுக்க தொன்று தொட்டு இந்த மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷனில் அடுத்தவர் மனைவி மீது ஆசைப்படுறது, அடுத்தவர் கணவன் மீது ஆசைப்படுறதுங்கிறது சகஜமாக போச்சு. லிவிங் டுகெதர் மாதிரி மேலை நாடுகளில் சகஜமாக ஏற்படுற மாதிரி நம்ம நாட்டிலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு புராணங்கள் ரீதியாகவும் இருக்குது. அண்ணன் பொண்டாட்டியாக இருந்தாலும் தம்பி பொண்டாட்டியாக இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் அது அடுத்தவன் பொண்டாட்டி தானே, சரியா? தான் சொத்து மாதிரி அதை உபயோகிக்க முடியாதுல்ல. அது ஒரு பக்கம் போட்டும். புராணங்களில் இது எப்படி வருது அப்படின்னா, ராமாயண காலத்திலேயே ராமருடைய மனைவியை சீதையை வந்து கடத்தி கொண்டு போய் ராவணன் வச்சுக்கிட்டாரு அப்படின்னு ஒன்று இருக்கு. அதே காலத்திலேயே சுக்கிரீவன் தம்பி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதாவது வாலியுடைய தம்பி சுக்கிரீவன், சுக்கிரீவனுடைய மனைவியை வாலி கடத்தி கொண்டு போய் வச்சுக்கிட்டாரு, தம்பியை வந்து அடிச்சு விரட்டிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. அதுக்காகலாம் இந்த பழமொழி வந்ததா நம்ம எடுத்துக்கலாம். சரி, ரைட்டு. இவங்கெல்லாம் வந்து மனித பிறப்பு எடுத்தாங்க அல்லது வானரமாக பிறந்தாங்க, அதனால அப்படி இன்னல்கள் சிக்கல்களை அனுபவிச்சாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் கூட, கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நவ கிரகங்கள் முக்காலமும் உணர்ந்தவங்க, நான்கு மறை வேதங்களையும் படித்தவங்க, அது பிறகுதான் தேவர்கள்ல ஒருத்தர் ஆனாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி பிரச்சனை இல்லையானா, காமத்துக்கு கண் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி தேவர்களையும் விட்டு வைக்கல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். இந்திரன் இருக்கிறார் இல்லையா, தேவர்களுக்கு அரசன் இந்திரன், அவரே வந்து ஒரு ரிஷி பத்னி, அதாவது ஒரு முனிவருடைய மனைவி மேல ஆசைப்பட்டு முனி முனிவர் வெளியில போன நேரத்துல இவர் போய் அவர் மனைவி கிட்ட முனிவர் போலயே வேஷம் போட்டு போய் தப்பா நடந்துகிட்டாரு. அதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த முனிவர் வந்து அந்த இந்திரனுக்கு சாபம் கொடுத்தாரு. நீ எந்த பெண் உறுப்பு மேல ஆசைப்பட்டையோ உன் உடம்பு முழுக்க அந்த பெண் உறுப்பாவே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சாபம் கொடுத்தாரு. அப்புறம் சாப சாப விமோசனம் கேட்க போகும்போது உன்னுடைய அந்த சாபத்தை யார் வந்து வாங்கிக்கிறாங்களோ அப்பதான் உனக்கு சாப நிவர்த்தி ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி புராண கதைகள் சொல்லுது. அதை ஒரு பெண் வாங்கிக்கிட்டாங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஏன்னா உடம்பு முழுக்க பெண் உறுப்பை வச்சுக்கிட்டு அவரால் இருக்க முடியாது இல்லையா? அதை காட்டுக்குள்ள மறைஞ்சு வாழும்போது காட்டுல இருந்த ஒரு பெண் வந்து அந்த இந்திரன் மேலே இறக்கப்பட்டு அந்த சாபத்தை வாங்கிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த சாபம் வந்து அந்த பெண்ணை எந்த அளவுக்கு பாதிச்சுச்சுன்னா, பெண்களுக்கு இந்த மாத விடாய் கோளாறு வருதுல்ல, மாசம் மாசம் மூணு நாள் பிரச்சனை, அப்போ வலி அதிகமாக இருக்கும். இது இந்த சாபத்துடைய விளைவு. ப்ளஸ்ஸு பிரசவ நேரத்தில் போது ஒரு பெண்ணுக்கு பிரசவம் ஏற்பட போகும்போது மரண வலி சொல்லுவாங்க இல்லையா, அப்போ அதுவும் இந்த சாபத்தினால வந்த விளைவு அப்படின்னு சொல்லுவாங்க. இது போக இந்திரன் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து வரம் கொடுத்தார். என்னுடைய சாபத்தை போக்கணும், உனக்கு நான் வரம் தரணும், நான் எந்த அந்த ஆசை காம ஆசை மேலே வந்து ஈடுபாடோட இந்த தவறை பண்ணணும், அதுக்கு பரிகாரமாக நான் வந்து உனக்கு ஒரு வரம் தரேன் அப்படின்னா ஆண்களை விட காமத்தில் பெண்களுக்கு தான் இன்பம் அதிகம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரம் கொடுத்தாரு. ஆண்களுக்கு விந்தணுக்கள் வெளியில வரக்கூடிய அந்த ஒரு சில வினாடிகள் செகண்ட்ஸ் மட்டும்தான் இன்பம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னா, பெண்களுக்கு அந்த தாம்பத்தியம் ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்குமே அது சுகமாக தான் இருக்கும், இன்பமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரத்தை கொடுத்தாரு. இதையும் புரிஞ்சுக்குவோம். சரி, அப்போ தேவர்களையும் விட்டு வைக்கல. இது போக எல்லா பேரும் பேசிக்காக தெரிஞ்சிருப்பீங்க. என்ன சொல்றது, பிரம்மா வந்து படைப்பு தொழில் இருக்கும்போது சப்த ரிஷிகளை உருவாக்குனாரு, ஏழு ரிஷிகளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஏழு ரிஷிகளில் முதலாவது உள்ள ஒரு ரிஷி வந்து ஆங்கிரசன் பேரு. அவருக்கு மகனாக பிறந்தவர் சூரியன். அதுக்கடுத்து ரெண்டாவது ரிஷி அவருக்கு ம மகனா வந்து ஒரு சுக்கிரன் பிறந்திருக்கிறாரு அப்படி வச்சுக்குவோம். மூணாவது ரிஷிக்கு மகனா வந்து குரு பிறந்தாருன்னு வச்சுக்கிடுவோம். நாலாவது ரிஷிக்கு மகனா சந்திரன் பிறந்தாரு இப்படின்னு வச்சுக்கிடுவோம். அப்போ அந்த சுக்கிரன், சந்திரன், குரு இவங்கெல்லாம் வந்து பங்காளி, பெரியப்பா மக்க சித்தப்பா மக்க அப்படிங்கிற மாதிரி வருது இல்லையா? அப்படி அண்ணன் தம்பி முறை உள்ள குரு பகவான் உடைய மனைவிக்கும் சந்திரனுக்கும் பிறந்தது தான் புதன் பகவான் அப்படிங்கிற வந்து எல்லா பேரும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. அப்போ அண்ணன் தம்பி, பெரியப்பா மக்க சித்தப்பா மக்க அப்படின்னா அண்ணன் தம்பி தான். சந்திரனுடைய வீட்டில் ஒரு விசேஷத்துக்கு அழைப்பு எல்லாருக்கும் விடுக்கப்பட்டது. குரு பகவானுக்கு வேலை இருந்ததுனால அவர் போகலை. அதனால அவருடைய மனைவி தாராதேவி அனுப்பி வைக்கிறார். விசேஷத்துக்கு போயிட்டு வா, தம்பியுடைய விசேஷத்துக்கு அப்படிங்கிற மாதிரி அனுப்பி வைக்கிறாரு. அங்கே சந்திரனுக்கு ஏற்கனவே இருபத்தி ஏழு பொண்டாட்டி அப்படிங்கிறது தெரியும். அதுதான் அஸ்வினி முதல் ரேவதி வரை உள்ள நட்சத்திரங்களை தான் நம்ம வந்து படிக்கிறோம் இல்லையா, தெரிஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா? அதை உள்ள சந்திரனுடைய மனைவிகள் இருபத்தி ஏழு பத்தாவதுன்னு இருபத்தி எட்டாவது அண்ணன் பொண்டாட்டி குரு பகவானுடைய மனைவி மேலே ஒரு காம வலையை வீசுறாரு, ஆசைப்படுறாரு. அந்த அம்மாவும் சந்திரன் மேலே உள்ள அழகுல மயங்கிடுறாங்க, கர்ப்பமும் தரிச்சிடுறாங்க. விசேஷத்துக்கு போனவங்க வீட்டுக்கு திரும்பி வரவே இல்லை. குரு பகவான் அனுப்புறாரு, யார் யாரையோ தூது விடுறாரு, சிவபெருமானெல்லாம் அனுப்புறாரு, ஒன்றும் கதையாகலை. அப்புறம் ஒரு சாபம் வந்தது. அதனால வந்து சந்திரனுக்கு வந்து அந்த தேய்பிறை வந்து அவர் அசிங்கமானார். அப்புறம் சாப விமோசனம் பட்டு மறுபடியும் வளர்பிறை ஆனாருங்கிறதெல்லாம் ஒரு கதை. இப்போ நம்ம இதை எடுத்துக்கிட்ட டாபிக் என்னன்னா, அண்ணன் மனைவி மேலேயும் ஆசைப்படக்கூடிய அமைப்பு அந்த கிரகங்களுக்கே இருக்குது. அப்போ கிரகங்கள்னா யாரையும் விட்டு வைக்கலை அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிறோம். கிரகங்களையும் விட்டு வைக்கல, தேவர்களையும் விட்டு வைக்கல, மனித பிறப்பு எடுத்தாங்களே அவங்களையும் விட்டு வைக்கல.
இப்படி இருக்கும்போது இந்த இப்போ உள்ள சூழ்நிலைக்கு நம்மளெல்லாம் எந்த மூளைக்கு அப்படிங்கிற மாதிரி இதை எடுத்துக்கிட்டே போகலாம். இப்போ இந்த ஜோதிடத்தில் அடுத்தவர் மனைவி மீது ஆசைப்படக்கூடிய வைக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொன்னால் சந்திரனை தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா சந்திரன் தானே வந்து அன்னை மனைவி மேலேயே ஆசைப்பட ஆசைப்பட்டாரு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? மற்றவங்க வந்து அது எப்படியும் போட்டும், கிரகங்கள்லாம் நம்ம இவங்களை தானே எடுத்துக்கிறோம், குரு சந்திரன் சுக்கிரன் அப்படிங்கும்போது இங்கே குருவுடைய மனைவியை மேலே ஆசைப்பட்ட சந்திரனால அடுத்தவர் மனைவி மேலே ஆசைப்படக்கூடிய வைக்கக்கூடிய ஒரு கிரகமாக வந்து சந்திரன் வர்றாரு. அதனால சந்திரனுக்கு மனோகாரகனாகவும் உடல்காரகனாகவும் வச்சிருக்கிறாங்க. இந்த உடம்பால தானே சுகத்தை அனுபவிக்க முடியும், எந்த ஒரு சுகத்தையும் மனசு ஒத்துக்கிட்டா தானே எதையும் ஏற்றுக்கிற முடியும், அது தப்பையும் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால இதை இப்படி எடுத்துக்கிட்டாங்க. இப்படி இந்த சந்திரனுக்கு பிறந்த மகன் புதன் இருக்கிறார்ல, அந்த புதன் எப்படி வந்து அலிக்கிரகமானாரு அப்படின்னு சொல்லி அடுத்த இதில் பார்ப்போம். இந்த கதையை இப்படியே கதை போல கொண்டு போனால் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் நவகிரகங்களை பற்றின ஒரு விளக்கத்தை ஒவ்வொரு கதையாக கொண்டு வருவோம். ஏன் இதை அப்படி சொல்ல வரேன்னா, கதைகளாக தெரிஞ்சுக்கிட்டு அதை ஜோதிடத்தில் கொண்டு போய் அப்ளை பண்ணி பார்க்கும்போது ஒரு கிர ஒரு கிரகத்துடைய குணம் எப்படிப்பட்டது, அது யாருடைய வீட்டில் உட்காந்துருந்தா அந்த கிரகத்துடைய குணத்தையும் சேர்த்து எடுத்து நடத்தும், யாருடைய நட்சத்திரத்தில் உட்காந்தா அந்த கிரகத்துடைய குணத்தையும் சேர்த்து எடுத்து நடத்துங்கிறத முதல்ல கதை மாதிரி ஓரளவுக்கு பேசிக்காக கிரகங்களை வச்சு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது நம்ம பலன் எடுக்கிறதுக்கு துல்லியமாக வரும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு இதை கொண்டு வந்திருக்கிறேன். பிடிச்சிருந்தா என்ன செய்யணுங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ சந்திரனை பற்றி சொல்லியிருக்கிறோம் பேசிக்காக, சரியா? சப்தரிஷிகளில் ஒரு ம ஒருத்தருக்கு மகனாக பிறந்திருக்கிறாரு, இன்னொருத்தருக்கு மகனாக பிறந்த ஒரு குரு. அந்த குருவுக்கு குருவுடைய மனைவிக்கும் சந்திரனுக்கும் சேர்ந்து பிறந்தது புதன் அப்படிங்கிறத சொல்லிட்டோம். இப்போ இந்த புதன் எப்படி வந்து நவகிரகங்களை ஒருத்தர் ஆனாரு, அவருக்கு ஏன் அலிக்கிரகம்னு பேர் வந்தது, காதல் மன்னன் ஏன் பேர் வந்தது, அவருக்கு குரு யாரு, அவர் எப்படி அந்த நான்கு மறை வேதங்களை படித்து அவருக்கு எப்படி இந்த விஷ்ணு பகவான் வந்து அதிதேவதை ஆனார் அப்படிங்கிறத அடுத்ததில் பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.